பாத்தீங்கன்னா கடல் மடையே இருக்கும். கடல் மடை திறந்தது போலன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த இடத்தை கண்டுபிடிச்சு ஒரு பாயிண்ட போட்டு விட்டான்னா பிச்சுக்கிட்டு அடிக்கும் தண்ணி பயங்கரமான வேகத்துல. அந்த மாதிரி நீ பொத்துக்கிட்டு போகும்போது அது மாதிரி ஒரு மடை வந்துச்சுன்னா உங்க இது என்ன வருது? அது இருக்கிறது. அது மாத்திரம் இல்லாம இப்ப பூமி வந்து நம்மளை ஈர்த்து கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு அது ஈர்க்கிறது அந்த அளவுக்கு அது ஈர்க்கிறது. அளவுக்கு மேல ஈர்த்தா என்னவாக? நம்மளை கூட இழுத்துச்சுன்னு சொன்னா 50 கிலோ இருக்கிற நம்ம 100 கிலோ ஆயிருவோம். இன்னும் கொஞ்சம் கூட இழுத்துச்சுன்னு சொன்னா 100 கிலோ உள்ளாலும் 200 கிலோ ஆயிருவோம். நம்மளை பிடிச்சி பயங்கரமா இழுக்குதுன்னா என்னங்க ஆகும்? நம்மளை சாதாரண எவ்வளவு நமக்கு தாங்க முடியுமோ அவ்வளவு இழுக்குது இந்த பூமி. இந்த இழுக்கிற சக்தி எங்க அதிகமா இருக்கு? எங்க அதிகமா இருக்கு? மையத்துல. மையத்துல போக போக அங்க என்ன இழுக்குது? இந்த இழுக்கிற பவரே எங்க இருக்கிறது? உள்ள மைய புள்ளி இருக்குத, அந்த இடத்துல பயங்கரமா இழுக்கும், இழுவு அதிகமா இருக்கும். அப்ப நீங்க வந்து ஒரு 5 கிலோமீட்டர் கூட போனீங்கன்னா உங்களை இழுக்கிறதும் 5 கிலோமீட்டருக்கு மேல இருக்கிறது இழுக்கிறது சமம் கிடையாது. நம்மளை பூமி இழுப்பது நமக்கு தெரிவது இல்லை. நம்முடைய கரெக்டான எடையை மெயின்டைன் பண்ற அளவுக்கு அது இழுக்குது. ஒரு 5 கிலோமீட்டருக்கு கீழே நீங்க இறங்குனீங்கன்னா உங்களுடைய எடை டபுள் ஆகிடும். உங்களுடைய எடை எப்படி ஆயிரும்? நீங்க அப்படி உணர்வீங்க. உங்களை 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 இழுக்கிற எவ்வளவு இருக்கு நீங்க உணர்வீங்க. நமக்கு முடியலையே, கையை தூக்க முடியல, நம்ம கையே டபுளா தெரியுத, நம்ம காலை இவ்வளவு பெருசா இருக்க, நம்ம தலை வந்து 2 மடங்கா இருக்க, இந்த தலை 2 மடங்கானா என்னவாகும்? தலையோட இன்னொரு தலையை கட்டி வச்சா நடக்க முடியுமா? தலைக்கு மேல ஒரு தலையை தூக்கி வச்சுக்கிட்டு காலமெல்லாம் வைக்க முடியுமா? கைக்கு டபுள் கை வச்சா என்ன ஆகும்? இந்த கையோட இன்னொரு கையை ஜாயின் பண்ணி கட்டிடுறது, இந்த கையோட இன்னொரு கை, இப்படி எல்லாம் டபுள் ஆனா ட்ரிபிளாவும் ஆகும். இன்னும் கொஞ்சம் போனீங்கன்னு வைங்க, 5க்கு 10 கிலோமீட்டர் போனீங்கன்னு வைங்க, 4 ஆளா போயிருவீங்க. திமிங்கலம் கதை தான். திமிங்கலம் என்ன ஆகும்? தரைக்கு வந்து செத்து போயிரும்ல. திமிங்கலம் தண்ணியில இருக்கிற வரைக்கும் அது என்ன செய்யும்? உயிரோட இருக்கும். ஏன்? அதனுடைய வெயிட்டை வந்து தண்ணி வந்து குறைக்குது. தண்ணியில மிதக்கிற காரணத்தினால அதனுடைய வெயிட் அதுக்கு பாரமா தெரிவது இல்லை. இந்த திமிங்கலத்தை வந்து பூமிக்கு மேலையும் அதுக்கு சுவாசிக்க இயலும். ஆனால் தரையில இழுத்து கூட செத்து போயிடும். ஏன் செத்து போயிருது? அதனுடைய வெயிட் அதிகமாயிடுது. அதனுடைய வெயிட்டை தாங்குற அளவுக்கு அந்த உடம்பு எல்லாம் படைக்கல. திமிங்கலத்தினுடைய வெயிட்டை அதுவே தாங்கிக் கொள்ற அளவுக்கு என்ன செய்யல, அல்ல படைக்கல. அதனுடைய வெயிட்டை பாதியாக்கி காட்டுற மாதிரி தண்ணியில கொண்டு விட்டுவிட்டான். அது 500 கிலோ இருந்தா தண்ணியில அதனுடைய எடை 250 கிலோ தான். தரைக்கு இழுத்து போட்டீங்கன்னு வைங்க, அது 500 கிலோ வாய்க்கிறோம். அதனுடைய அழுத்தம் அதை சாவடிச்சிடும். அது காத்து கத்து சுவாசிக்கிறோன்னு நீங்க கொடுத்தாலும் சரி, அதை போட்டு இன்னொரு திமிங்கலம் மேல உட்கார்ந்து காலமெல்லாம் அமுக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒவ்வொரு அணுவையும் அமுக்கிற மாதிரியான ஒரு ரிசல்ட் ஆயிரும். அப்ப பூமிக்கு அடியில நீங்க போகும் பொழுது என்னவாகும்? உங்களை பயங்கரமா இழுக்கும், இழுக்கும், நிக்கவும் முடியாது. நம்மளை போட்டு என்ன செய்யும்? அவரை கை கால் ஒவ்வொரு அணுவுலையும் நூல் பிடிச்சி இழுத்த மாதிரி, காலை கட்டி இழுக்கிற மாதிரி கூட இருக்காது. இந்த இழுவை சக்தி வந்து அனைத்து இடங்கள்லையும் இருக்கும். ஒவ்வொரு அணுவுலையும் நூலை கட்டி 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 உங்களை இழுத்தா அப்படி இருக்கும். ஆனா காலு நீங்க காலில் சங்கிலி போட்டு இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி இழுக்கிறது இல்லை. அப்படியே பூமி இழுக்குது. பூமி எப்படி இழுக்கிறது? நம்முடைய ஒவ்வொரு அணுவையும் பிடிச்சி இழுக்குது.
ஒவ்வொரு அவங்களும் நூலை கட்டி கட்டி ஒரு பேச்சுக்கு நரம்பை கட்டி கட்டி பிடிச்சி அத்தனை ஆயிரம் இது போட்டு உங்களை இழுத்தா என்ன கதிக்காகும்? அந்த மாதிரியான ரிசல்ட் பூமியில கிடைக்கும், போக ஏழாகுங்கிறான் பூமிக்கு அடியில. அப்ப என்ன விஷயம், எதுக்கு நான் சொல்றேன்னு கேட்டா, ரெண்டுமே ஒரு அதிசயமான விஷயம். பூமிக்கு மேற்பரப்புல வாழக்கூடிய நம்ம மேல போக இயலுமா? எவ்வளவு இயலும், எவ்வளவு இயலும் இவன் கண்டுபிடிச்சிருக்கான். ஏழு வாழத்தான் இயலாது, போக இயலும். வாழ இயலாது, காத்துக்கிட்டு ஒண்ணும் கிடையாது, போயிட்டு வர்றது தானே, அது இயலும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கான் மனுஷன். ஆனா பூமியில இருந்துகிட்டு அவன் எதை கண்டுபிடிக்கல? இந்த நாசா கிசாவெல்லாம் வச்சுக்கிறாங்களே, இவங்க எல்லாம் என் உள்ளுக்கு போறதை பத்தி யோசிக்க மாட்டேங்கிறான். அங்க போய் அதை செய்ய, இங்க போய் இதை செய்ய, அங்க போய் ராக்கெட் விடு, அங்க போய் இதை பண்ணு, என்னமோ பண்றாங்களே. உள்ளுக்குள்ள போறதுக்கு ஏன் பண்ண மாட்டேங்கிறான்? பண்ணுனா அழிஞ்சு நாசமா போயிருவான், முடியாது, சாத்தியம் இல்லை. அவ்வளவு ஆராய்ச்சி பண்ணி என்ன செய்யறாங்க, பூமிக்கு கீழே வந்து ஒண்ணுமே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அவன் சொல்றான். அதுலயும் வந்து இந்த 3.5 கிலோமீட்டர்ல 1.5 கிலோமீட்டர்ல 57 டிகிரி வெப்பம், போக போக இன்னும் வெப்பம் அதிகரிக்குங்க. வெப்பம் வந்து கீழே போக போக அதிகரிக்கும், மேல போக போக குளிரா இருக்கு பாத்தீங்களா? நீங்க இங்க வாழ்றீங்க, ஊட்டியில குளிரா இருக்கும். இது நீங்க மெட்ராஸ்ல வெப்பமா இருக்குல்லங்க, இதே டேட்ல ஊட்டி எப்படி இருக்கும்? வெப்பமாவா இருக்கும்? குளிரா இருக்குங்க. அதுதான் சூரியனுக்கு கிட்ட இருக்க ஒரு வகையில பார்த்தா உயரமா இருக்கிற பகுதி தான் சூரியனுக்கு கிட்ட இருக்கிறது. நம்ம தான் சூரியனோட தள்ளி இருக்கிறோம். சூரியனுக்கு கிட்ட இருக்கிற இடத்துல குளிர்ச்சியா இருக்கிறது, சூரியனோட தள்ளி இருக்கிற இடத்துல வெப்பமா இருக்கிற காரணம் என்ன? நேற்று சொன்ன மாதிரி இந்த காற்று ஒரு போர்வையாக இருக்கிறது. நமக்கு போர்வையுடைய அளவு என்னவா இருக்கு? கடுமையா இருக்கிற காரணத்தினால போர்வையுடைய அளவு பயங்கரமா இருக்கிறதுனால என்னவாகுது, அந்த வெப்பத்தை வந்து அது சீக்கிரம் வெளியேற விட மாட்டேங்குது. அங்க வந்து மேல போயிட்டதுனால அளவு கரைஞ்சது, காத்துடைய அளவு. அங்க காத்துடைய அளவு வந்து என்ன செய்யும், மலை உச்சியில குறைஞ்சிரும். அங்க உள்ள வெப்பத்தை உடனே வெளியேற்றிரும். அதனாலதான் என்னவாகுது, உயரமான இடங்கள்ல மலை பிரதேசங்கள்லாம் ஜில்லுன்னு குளு குளுன்னு இருக்கிற காரணம் வந்து அதுதான் காரணம். அந்த மாதிரி கீழே போக போக உங்களுக்கு என்னவாகும்னு கேட்டா வெப்பம் பயங்கர 57 67 ஆகும், இழுக்கிற சக்தி கூட, வெப்பம் கூட. அது போக என்னவாகுது, ஆபத்துகள், எரிமலை எங்கிட்ட இருந்து வருமோ, எங்கிட்ட தண்ணி பொத்துக்கிட்டு வருமோ என்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை. இது எல்லாத்துக்கும் மேல நீ பாட்டுக்கு ஒரு 20 கிலோமீட்டருக்கு ஒரு சுரங்கம் தோன்றுன்னு வையே, அந்த மண்ணை எங்க கொண்டு அப்புறப்படுத்த வேண்டாம், எங்க கொண்டு அப்புறப்படுத்த ஒரு சின்ன கோர் இப்படி நம்ம பாக்குறோம், இவ்வளவான அளவுல தான் ஒரு போரை போடுறாங்க. அதுக்கு வெளியே எத்தனை மண்ணை பாத்தீங்கன்னா ஒரு லாரி வரும் போல இருக்கு. ஒரு லாரி இந்த கணத்துக்கு போடுற போர்ல இருந்து அள்ளி போடுற மண்ணை பார்த்தா ரெண்டு வண்டியை கொண்டு அள்ளிட்டு போறான். அப்ப மனுஷன் போற அளவுக்கு நீ ஒரு 8 கிலோமீட்டருக்கு இந்த மாதிரி இந்த அளவுக்கு ஒரு சுரங்கத்தை தோண்டி போற மாதிரி பண்ணீங்கன்னா இது எங்க கொண்டு அள்ளி அவ்வளவு மண்ணை எப்படி அப்புறப்படுத்துவ? அதுக்குரிய கருவி எங்க இருக்கு? மனிதன் கண்டுபிடித்திருக்கிற இழுவை கருவிகள் எல்லாம் இந்த 3.5 கிலோமீட்டருக்கு அப்பாலே உள்ளதை இழுக்கிற அளவுக்கு நான் கண்டுபிடிக்கல. அவ்வளவு மின்சார சக்தி, அவ்வளவு சக்தி செலவழிச்சாலும் இழுக்கணுமா இல்லையா?
லிப்ட் இருக்குன்னு சொன்னா 20, 10, 5 மாடிக்கு உள்ள லிப்டை கொண்டு 20 மாடிக்கு எடுக்குமா? எடுக்காது. அதனுடைய இழுவ சக்திக்கு தகுந்த மாதிரி போடணும். அப்ப மனிதனை கண்டுபிடிச்சிக்கிற இந்த துரப்பண கருவிகள் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அளவுக்கு மேல போனா அது இழுக்காது, உட்காந்துரும். அதான் 5 மாடிக்கு உள்ள லிப்டை கொண்டு 20 மாடிக்கு போட்டா என்ன கதிக்கு ஆகும்? அந்த மாதிரி தான். 10 பேரை இழுக்கிற லிப்டால போட்டுருவோம், 5 பேர் மட்டும் ஏறுங்கன்னு சொல்லி 10 பேர் ஏறினான்னு வைங்க, என்னத்தை போட்டாலும் இழுக்க முடியுமா? அதுக்கு இழுக்க முடியாது. அப்ப இந்த இதுக்கு மேல ஆழத்துக்கு போக போக அதை வெளியே கொண்டு வருவதற்கு அதிகமான சக்தி அதுக்கு செலவழிக்கணும். அது மாதிரியான கருவிகளை கண்டுபிடிக்கணும், அது மாதிரியான மோட்டார்களை உருவாக்கணும். அதெல்லாம் இன்னும் உருவாக்கப்படவில்லை. முதல்ல உள்ள போய் இழுக்கிற அளவுக்கு உள்ள கருவிகள் இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அந்த சாமானை எடுத்துக்கொண்டாந்து வெளியே தள்ளணுமே, மண்ணை எங்க கொண்டு குவிக்கிறது, இதெல்லாம் வேற தனியா டெக்னிக்கலா வந்து அந்த வசதிகள் உள்ள மனுஷன்ட்ட இல்ல. அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இப்ப விஞ்ஞானிகள் என்ன பண்றான், ஒரு முடிவு மேல எவ்வளவு போனா கீழே போக முடியாது, இதான் முடிவு. ரெண்டையும் குர்ஆன் சொல்லுதுங்க. அதிசயமான முறையில இவங்க கண்டுபிடிச்சு கஷ்டப்பட்டு திணறி கிணறி இப்ப கண்டுபிடிச்சுக்கிற இந்த விஷயத்தை ஒரு அச்சரம் பெசகாம, ஒரு வார்த்தை பெசகாம என்ன செய்யுது திருமறை குர்ஆன் சொல்லுது. எப்படி சொல்லுது பாருங்க. 55வது சூறாவுல 33வது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். யா மாஷரல் ஜின்னி வல் இன்ஸ், மனித ஜின் கூட்டத்தார்களே இனத்தார்களே, இனிஸ்த தாக்கும் அன் தன்ஃபுது மின் அக்தாரி சமாவாத்தி வல் அர்த், இந்த வானங்கள் பூமியுடைய பல கோணங்களை நோக்கி நீங்கள் செல்வதாக இருந்தால் ஃபன்ஃபுது போங்கள், லா தன்ஃபுதுன இல்லா பி சுல்தான், அதற்குரிய ஆற்றலை கொண்டுதான் உங்களுக்கு போக முடியும். போங்கன்னு சஹாபாக்கள் போயிடக்கூடாது. அல்லாஹ் என்ன சொல்றான், அதுக்குன்னு ஒரு ஆற்றல் இருக்கிறது, அந்த ஆற்றலை கொண்டு மட்டும்தான் உங்களுக்கு போக முடியும் என்று 55வது சூறாவில் 33வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்ல வர்றான், பூமியை விட்டு நீங்க போக முடியும், பல கோணங்களுக்கு நீங்க போக முடியும், வானுலகை நோக்கி நீங்கள் போக முடியும். ஆனால் போவதற்கு என்ன வேணும்? ஒரு சுல்தான் வேணும். சுல்தான் தான் பவர்னு அர்த்தம். ராஜாவை கூட சுல்தான்ங்கிறாங்கல்ல, ஏன் சுல்தான்ங்கிறாங்க? அவர்கிட்ட பவர் இருக்கிறனாலதான், அதிகாரம் அவர்கிட்ட இருக்கிறனால அதை சுல்தான்ங்கிறாங்க. அப்ப சுல்தானா என்னது? பவர் இருந்தா தான் போக முடியும். அப்ப இந்த பவர்னா என்ன? இதுதான் இப்ப இந்த காலத்துல மின்சாரம் தான் பவருங்க. இந்த மின்சக்தியை கண்டுபிடிக்க முன்னாடி வரைக்கும் நீங்க வச்சுக்கிற ஆடு மாடு ஒட்டகத்தை வச்சுக்கிட்டுலாம் மேல ஏற முடியாது. இந்த குர்ஆன் இறங்கின காலத்துல, குர்ஆன் இறங்கின காலத்துல என்ன வச்சிருந்தாங்க? குதிரையை வச்சிருந்தாங்க, ஒட்டகத்தை வச்சிருந்தாங்க, மாட்டை வச்சிருந்தாங்க. அதை வச்சுக்கிட்டு சக்கரம் கூட கண்டுபிடிக்கப்படாத காலமா இருந்துச்சு. அந்த மாதிரியான ஒரு நேரத்துல என்ன செய்ய முடியல, உனக்கு இப்படி மேல இப்படி போக முடியும், மேல போகலாம்ப்பா, அதுக்கு முந்தி ஒரு பவரை கண்டுபிடி. இந்த பவர் கண்டுபிடிச்சோம்னா எல்லா வேலையும் லேசா போயிருக்கிறது. இந்த பவர் மின்சாரம், மனிதன் தன்னுடைய சக்தியை வந்து மிருகத்தை நம்பிக்கிட்டு இருக்காம ஒரு எந்திரத்தை அவன் எப்ப இந்த மின்சக்தியை அந்த கண்டுபிடிச்சானோ அன்னையில இருந்து தான் டெவலப்மெண்ட் பல நூறு மடங்கு ஆனது. அன்ன உலகம் படைக்கப்பட்ட காலத்துல இருந்து மின்சாரம் கண்டுபிடிக்கிற வரைக்கும் எவ்வளவு முன்னேறி இருக்கிறானோ அது மாதிரி 1000 மடங்கு முன்னேறினா மின்சாரம் கண்டுபிடிச்சவன. மின்சாரம் கண்டுபிடிச்ச ஒரு வாரத்தில் அவ்வளவு முன்னேறிட்டான். நெல் அரைக்கிற மிஷின் வேணுமா, மாவு அரைக்கிற மிஷினு, அன்னைக்கு 2 பொம்பளை இங்கிட்ட ஒரு உலக்கையை வச்சுக்கிட்டு அங்கிட்ட ஒரு உலக்கையை வச்சுக்கிட்டு 2 லிட்டரு நெல்லை கொண்டே போட்டு குத்து குத்துன்னு குத்துவாங்க. ஒரு நாள் பூரா கை குத்தல் போட்டா என்ன செய்யும், ரெண்டு லிட்டரு நெல்லை வந்து அரிசி ஆக்க முடியும். இதுதான் அன்னைக்கு உள்ள சக்தி. மாவாட்டுறதா உட்காந்துக்கிட்டு காலையில் 4 மணிக்கு உட்காந்தாங்கன்னா 6 மணி வரைக்கும் என்ன செய்வாங்க, தோசைக்கு மாவு அரைச்சிட்டு இருப்பாங்க. அதுல 2 மணி நேரத்தை போய்க்கிடுவாங்க. துணி துவைக்கிறாண்டா வந்து தேய்ச்சி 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 என்ன செய்வாங்க, அதுக்கு ஒரு 3 மணி நேரத்தை காலி பண்ணுவாங்க. கிணத்துல தண்ணி இறைக்கிறாண்டா இழுத்து இழுத்தே மாஞ்சு போயிருவாங்க. அப்ப எல்லாத்துக்குமே நம்ம மனித சக்தியில செய்யற காலம் வரைக்கும் ரொம்ப சிரமமா இருந்துச்சு. மனிதன் வந்து அவன் ஒரு பவரை நம்பிக்கிட்டு இருக்கிற காலம் வந்த உடனே ஜீவன்களை நம்பாம உயிரினங்களை நம்பாம ஒரு சக்தியை ஒரு ஆற்றலை கண்டுபிடித்த பிறகு என்னவாச்சு?